Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பாயாசம் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்போட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி சேர்த்து ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மறுபடியும் அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதில் அஞ்சு பல் முந்திரியை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி நல்லா வெந்து வரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுமே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொதித்து வரப்போ நம்ம வறுத்த முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.